ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தேவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகாலயதீந்திரமிஸ்தான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கழற்கமழம் கூடினோம். முன்னால் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர். நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள்.
தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் சோழ நாட்டு திருப்பதிகளை அனுபவித்து வந்து இருக்கிறோம். இப்பொழுது அதிலே 11வது திவ்ய தேசமாகிய திருச்சிறுபுலியூர், சிறுபுலியூர் என்று இப்பொழுது அழைக்கப்படுகிறது. பெருமாள் அருமா கடல் சலசயன பெருமாள். பெருமாள் புஜங்க சயனம், தெற்கே திருமுக மண்டலம், தெற்க பார்த்து சயனத்தில் இருக்கார் பெருமாள். பெருமாள் சயனத்தில் இருக்கக்கூடிய பெரிய எல்லா இடங்களிலும் பெருமாள் பெரிய அளவில் விஸ்தாரமாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பெருமாள். ஆனால் இங்கே மிக சிறிய அளவில் சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நாம் இங்கு காணலாம். புஜங்க சயனம். தாயார் திருமாமகள் நாச்சியார் தயாநாயகின்னு என்று அழைக்கப்படுகிறார். நந்தவர்தன விமானம், தீர்த்தம் மானச புஷ்கரணி. பிரத்யக்ஷம் வியாசமுனிக்கும் பால வியாக்கிரமுனிக்கும் இங்கே பிரத்யக்ஷம். வியாக்கிரபாதருக்கு மோட்சம் கிடைத்த ஸ்தலம் இது. மாயவரம் பேரளம் பாதையில் கொல்லுமாங்குடியிலிருந்து கிழக்கே 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திவ்யதேசம் உள்ளது. இந்த திவ்ய தேசத்திற்கு இரண்டு வகையான ஸ்தல புராணங்கள் உண்டு. வியாக்கிரபாதர் தன்னுடைய வியாக்கிரபாதருக்கு கொஞ்சம் பார்வை கொஞ்சம் கம்மி, மோட்சமடைய வேண்டும் என்று பூலோக வைகுந்தமாகிய ஸ்ரீரங்கத்தை நோக்கி போக வேண்டும் என்று முயற்சித்து தன்னுடைய இன்னொரு பதஞ்சலி முனிவரையும் அழைத்து கொண்டு, ஏன்னா இவருக்கு பார்வை கொஞ்சம் கம்மிங்கிறதுனால ஸ்ரீரங்கத்தை நோக்கி பயணப்படும் போது ஒரு சிறு புலி வடிவாக பெருமாள் காட்சி கொடுக்கிறார். உடனே அந்த இடத்துல இவர், அதான் சிறு புலியூர், சிறு புலியுடைய ஒரு ஸ்மால் டைகர், குட்டி புலி காட்சி கொடுத்த உடனே இங்கேயே அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு மோட்சம் கொடுத்ததுனால வியாகரபாதர் இந்த இடத்துல மோட்சம் பெற்றதுனால இந்த இடம் சிறு புலியூர். முன்னால் இதுக்கு பேர் கிருபா சமுத்திரம்னு பேர். பெருமாளுக்கும் அருமா கடல், கருணை கடல், கிருபா சமுத்திரம்னா கருணை கடல். ரொம்ப நாளைக்கு முன்னால், பல காலங்களுக்கு முன்னால், அதாவது யுகங்கள் முன்னால், ஒரு நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் கடல் வந்து மிக அருகிலே இருந்ததுனால இந்த பெருமாள் தலசயன பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இப்பவும் அதே மாதிரி தலசயன பெருமாள்னு மகாபலிபுரத்தில் அங்கேயும் ஒரு திவ்ய தேசம், அங்கேயும் கடலுக்கு அருகிலேயே பெருமாள் இருப்பார். ஆகவே இவர் மிகச்சிறிய அளவில் பெருமாள், ஏன்னா இவருக்கு கண் பார்வை இதாக இருக்கிறனால இவருக்கு பார்வைக்கு எட்டக்கூடிய தூரத்தில் சிறிய அளவில் பெருமாள் சயனத்தில் இருப்பார். வேற எங்கேயும் பெருமாள் அவ்வளவு சிறிய வடிவத்தில் பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்லாம் பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும். இங்கே சிறிய அளவில் இருப்பார். இது ஒன்று. கருடனும் ஆதிசேஷனும், கருடனுடைய எதிரி பாம்பு. அதனால் ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் யார் பகவத் கைங்கரியத்தில் சேவையில் உயர்ந்தவர்கள் என்று போட்டி வருகிறது. அப்பொழுது கருடன் ஆதிசேஷனை தாக்க முற்படுகிறது. ஆதிசேஷனானவர் அந்த கருடனுக்கு பயந்து தண்ணீருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறார். அந்த புஷ்கரணி இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. புஷ்கரணி என்று பெயர், அதாவது ஒரு அந்த குளம் மாதிரி. அதற்குள்ளே கருடன் ஆதிசேஷன் போய் ஒளிந்து கொள்கிறார். இப்பொழுதும் ஆதிசேஷனுக்கு அந்த இடத்துல ஒரு சன்னதி இருக்குது, அந்த புஷ்கரணிக்கு பக்கத்தில். அதுவும் ஒரு திவ்ய தேசம், அதுவும் ஒரு நல்ல புனிதமான இதாக கருதப்பட்டு அந்த ஆதிசேஷனுக்கு அங்கே ஒரு சிறிய அளவில் ஒரு சன்னதி இருக்கிறது. அந்த ஆதிசேஷனானவன் ஒளிந்து கொண்டவுடனே அந்த ஆதிசேஷனை பகவான் கருடனை கர்வபங்கப்படுத்தி ஆதிசேஷனுக்கு அடைக்கலம் கொடுத்து, ஆகவே அந்த இடத்திலே இந்த பெருமாளுடைய சன்னதிக்கு எதிர்த்தாற்போல் கருடன் மிக சிறிய அளவிலே தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு பகவானை நோக்கி இருப்பது போல ஒரு அமைப்பு இங்கே இருக்கும். எல்லா இடத்துலையுமே கருடன் வந்து பெருமாளை நேராக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பெருமாளுக்கு நேர் தரிசனம் கருடாழ்வார் இருப்பார். ஆனால் இந்த இடத்துல பெருமாள் உயரமாகவும் கருடாழ்வார் கீழே சன்னதி கீழே இருந்து, எனக்குமே கருடன் வந்து மேலே தான் இருக்கும், பறக்கும். பெருமாள் கீழே பெருமாளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பெருமாள் மேலேயும் கருடன் சின்னதாகவும் இருப்பதாக ஐதீகம். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் இந்த ஸ்தலத்துக்கு வந்து பெருமாளை பார்த்த உடனே அவருக்கு திருப்தி ஆகலை. ஏன்னா பெருமாளை பிரம்மாண்டமாக சயனத்தில் இருக்கும்போது நெடிது வளர்ந்த பெருமாளை பார்த்து விட்டு இங்கே சிறிய அளவில் பார்த்த உடனே அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. ஆகவே பெருமாள்கிட்ட விஞ்ஞாபிக்கிறார், சுவாமி உங்களை நான் இந்த மாதிரி ஒரு சிறிய அளவில் பார்த்தது இல்லையே, எனக்கு பெரிய அளவில் நீங்கள் காட்சி தரணும் மற்ற ஸ்தலங்களில் இருக்கிற மாதிரின்னு கேட்ட உடனே என்னை திருக்கண்ணமங்கையிலே வந்து நீ அவ்வாறு தரிசித்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு இங்கே என்னுடைய, ஏன்னா ஆதிசேஷனுக்கு அடைக்கலம் தருவதற்காக தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு ஆதிசேஷன் மேலே படுத்திருந்ததாக ஐதீகமாகையால் திருமங்கை ஆழ்வார் திருச்சிறுபுலியூருக்கு, இந்த ஊருக்கு முன்னால் பேர் கிருபாசமுத்திரம்னு பேர். பெருமாளும் கிருபாசமுத்திரம் தான், பெருமாளே கருணை கடல் தான். அதனால் கிருபாசமுத்திரம் என்றும் இவர் சிறு புலி வடிவத்திலே காட்சி கொடுத்ததனால் வியாகரபாதருக்கு திருச்சிறுபுலியூர் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இது மாயவரத்திலிருந்து மயிலாடுதுறை, இப்பொழுது அதனுடைய பெயர். மயிலாடுதுறையிலிருந்து பேரளம் செல்லும் வழியிலே கொல்லுமாங்குடியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மிக அருமையான திவ்ய தேசம். இப்பொழுது அங்கே போனால் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான அக்ரஹாரங்கள் பெரிய அக்ரஹாரங்கள் இருந்ததாகவும், அந்த அக்ரஹாரத்தில் வேத பண்டிதர்கள் தினந்தோறும் வேதமும் பிரபந்தங்களும் இசைத்து கொண்டிருந்ததாகவும், இப்பொழுது கால நிமித்தமாக அவர்கள் பெரும்பாலானவர்கள் போய்விட்டதால் வேத கோஷங்கள் முழங்கி கொண்டிருந்த அந்த அக்ரஹாரங்கள் இப்பொழுது கலையிலிருந்து ஒரு சிலவர்கள் மாத்திரம் அந்த ஆலயத்தை பராமரித்து கொண்டிருப்பதாக அறிகிறோம்.
அதிகமாக யாரும் இங்கே வர்றதும் இல்லை இந்த திவ்ய தேசத்துக்கு. ஏன்னா பெரிய பெரிய திவ்ய தேசங்களுக்கு போகிறதுனால சிறு திவ்ய தேசங்கள் கவனிப்பாரற்று போய்விட்டது என்று கூட சொல்லலாம். பல்வேறு இவர்களுடைய அந்த இப்போ இருக்கக்கூடிய பட்டர் அவர்கள் ஏதோ தன்னாலான கைங்கரியங்களை செய்வதாக கூறியதாக கூறுகிறார்கள். ஆனால் பெருமாள் பார்ப்பதற்கு ரம்யமாக சிறிய அளவில் பெருமாள் தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு சிறிய அளவில் சலசயன பெருமாளாக காட்சி தருகிறார். திருமங்கை ஆழ்வார் அதை அந்த அந்த சிறிய அளவில் பெருமாளை பார்த்து திருப்தி அடையாத காரணத்தால் அவர் வேண்டிக் கொள்ள, அதற்கு என்னை முழு அளவிலே நீ தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் அருகில் உள்ள திருக்கண்ணமங்கையில் வந்து என்னை தரிசித்துக் கொள் என்று சொல்லி பகவான் சொல்வதாகவும், அந்த இடத்திலே பெருமாள் திருமங்கை ஆழ்வார் அவர்கள் இந்த சிறுபுலியூர் மீது தலசயன பெருமாள் மீது 10 பாசுரங்கள் பாடியதாக அறிகிறோம். கள்ளம் மனம் வில்லும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முது பரவ வைத்திரை விரிய கரையெங்கும் தெல்லும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்துள்ளும் என சொல்லத்துள்ளும் உறைவாராய் உள்ளீரே. தெருவில் திரு சிறு நோன்பியர் செஞ்சோற்றோடு கஞ்சி மருவி பிரிந்தவர் வாய்மொழி மதியா மதியா சுவந்தடைவீர். திருவில் புலிமறையோர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவக்குரல் அடிகள் அடியுணர்மின் உணர்வீரே. இதிலே சொல்றார் உருவக்குரல் அடிகள்ங்கிறார், சின்ன வடிவத்தில் உள்ள பெருமாள்னு சொல்கிறார். பறையும் வினை தொழுதுய்மின் நீர் பணியும் சிறு தொண்டீர், அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டினம் அறையும் சிறுபுலியூர் சலசயனத்துறையும் இறையடி அல்லதொன்றிறையும் அறியேனே. வானார் மதிபோதியும் சடை மழுவாளொடியொருபால் தானாகிய தலைவன் அவன் அமரர்க்கு அதிபதியாம். தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்தானது அடியல் தொன்றதில்லை அடியேனே. நந்தா நெடு நரகத்திடை நணுகா வகையாலும் நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் இடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரை அடியாய் உனதடியர் கருள் புரியே. முழு நீலமும் அலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீரோடு மடவாரவர் கண்வாய் முகம் மலரும் செழுநீர் வயர்தளவும் சிறுபுலியூர் சலசயனர் தொழுநீர் மையதுடையார் அடிதொழுவார் துயரிலரே. சேயோங்குதன் திருமாலிருஞ்சோலை மலை உறையும் மாயா எனக்குறையாய் இது மறைநாள் மறை நான்கின்னு சொல்லுதையோ தீயோம் புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனதடியார் மனத்தோயோ அறியேனே. இந்த இடத்துல அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா, நான் சொன்ன ஒரு கருத்தை. தீயோம் புகை மறையோர், எப்போ பார்த்தாலும் வேதத்துக்கள் இருந்து கொண்டு அந்த அக்ரஹாரத்தில் எப்போ பார்த்தாலும் வேதங்கள் முழங்க ஹோமங்கள் நடந்து கொண்டு இருக்குமா அந்த காலத்தில். அதான் தீயோ புகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அறியேனே. மையார் வரிநீலம் மலர்கண்ணார் மனம் விட்டிட்டு உய்வான் உன் கழலே தொழுதெழுவேன் கிளிமடவார் செவ்வாய் மொழிபயிலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐயாய் அரவணை மேலுரை அமலா அருளாயே. கர்மாமுகில் உருவா கனல் உருவா புனல் உருவா. பகவானுக்கு கர்மாமுகில் உருவம். எப்படி உருவத்தை, பெருமாளுடைய உருவத்தை மூணு வகையாக வர்ணிக்கிறார். கர்மா முகில் உருவா, கருத்த மேகங்கள் போன்ற உருவமுடையவனே. கனல் உருவா, நெருப்பு மாதிரியும் அவர் காட்சி தராராம். புனல் கனல் உருவா புனல் உருவா, நீர்வண்ணன்னு அவருக்கு பெருமாள் பேர். ஆறாகவும் நீராகவும் நெருப்பாகவும் முகிலாகவும், அப்போ மூன்று பூதங்களும் அவர் காட்சி தரார். நிலமகளை தாங்கி இருக்கார். பஞ்சபூதங்களும் பெருமாளுக்குள்ள அடக்கம்ங்கிறது சிலர். கருமா முகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் வரை உருவா, மலை போன்ற உருவ, பச்சை மாமலை போல் மேனின்னு இன்னொருத்தர் சொல்வார். பெருமாள் மறை உருவா பிற உருவா நினதுருவா, எல்லா வகையிலையும். அதாவது விஷ்ணுன்னா என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறவன். வியாசம் விஷ்ணுனா எல்லா இடத்திலும் பரமே இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. திருமா மகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடல் அமுதே தல உனதடியே சரணாமே. அருமா கடல் அமுதே, அதான் சொல்லும்போது சொல்ல கிருபாசமுத்திரம், கருணை கடல் பெருமாள். அதை தான் சொல்லும்போது அருமா கடல் அமுதே உனதடியே சரணாமே. சீரார் நெடுமருகில் சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில்வண்ணன் தனை முகில்மன்னன் தனை இமையோர் பெருமானை காரார் வயல் மங்கை கிரை கலியன் ஒளிமாலை பாரார் இவை பரவி தொழ பாவம் பயிலாமே. இந்த இடத்துல வந்தால் நம்முடைய பாவங்களும், ஏன்னா இந்த இடத்துல கருடனுடைய கர்வபங்கமானதுனால நம்முடைய அகந்தையெல்லாம் அகலும். பெருமாளுக்கு மீது பெருமாளே தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு, பறந்து விரிந்த பெருமாள் தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு காட்சி கொடுத்ததுனால கருடன் தன்னுடைய நிலையை சுருக்கி கொண்டு பெருமாளை வணங்கியதால் நம்முடைய மனம் அகந்தையானது சுருங்கி பகவானிடம் ஐக்கியப்படும். இன்னொன்று, இந்த இடத்துல இந்த ஸ்தலத்தில் புஷ்கரணியில் குளித்தால் நம்முடைய நாகதோஷங்கள் சர்ப்பதோஷம் இருந்தால் நீங்கும் என்று ஐதீகம். திருமங்கை ஆழ்வாரால் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஊர். ஒரு காலத்திலே வேதங்களாலும் பிரபந்தங்களாலும் பெருமாளை வேதியர்கள் தொழுது கொண்டு இருந்த அந்த பெரிய அக்ரஹாரம்லாம் இருந்ததாக அங்குள்ளவர்கள் கூறுகிறார்கள். காலவட்டத்திலே சமுத்திரம் கூட அருகில் இருந்தது, தள்ளி சென்று விட்டதாகவும், ஆகவே அதனால் சலசயன பெருமாள் என்று சமுத்திரத்திற்கு அருகில் இருந்ததாக கூறியதாக அந்த இதுவும், வியாகரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் சிறு புலியாக காட்சி கொடுத்து பெருமாள் தன்னுடைய உருவத்தை சுருக்கி கொண்டு இந்த இடத்துல காட்சி கொடுத்ததாகவும் ஐதீகம். ஆகவே இது போன்ற ஸ்தலங்களை நாம் தரிசித்தால் பெருமாளை கண்குளிர நாம் காணலாம். அங்கு உள்ள பட்டர்களுக்கும் நாம் ஆதரவு கொடுத்ததாக இருக்கும் என்பதை கூறி, ஒவ்வொருவரும் மயிலாடுதுறை செல்லும்போது அருகிலுள்ள இந்த சலசயன பெருமாளை சந்தித்து திருமங்கையாழ்வார்க்கு அருள் செய்தது போல் நாமும் அருள் புரிவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியர்லாத இறைவாணி இதாராய் பறையலோரம் பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவன் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ பிரம்மாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி என்பூர் ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.